Hi friends, welcome to Imam store. Imam ஸ்டோரில் இன்னைக்கு பார்க்குற ஐட்டம் என்னன்னா, இந்த கல் ஐட்டத்தில் வந்து நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே இந்த மருந்து அரைக்கிற கல்வம் இந்த ஐட்டம்லாம் நம்ம ஃபுல்லாக போட்டிருந்தோம். அதில் அப்டேட்டு, ஏன்னா அடுத்து இந்த பொருள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் கேட்கும்போது அவங்களுக்காண்டி எடுத்த பொருள் தான் இப்போ இடிகள்லேயே கொஞ்சம் அகலமானது. அதை தான் இப்போ நம்ம அதை பற்றி தான் விரிவாக சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னன்னா ஒரு ரெக்வெஸ்ட்டு, ஏன்னா அதிகமாக மக்கள் வந்து நம்மளுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நோன்பு டைங்கிறனால நைட்டு தொழுகைக்கு போவோம், ஒரு எட்டு மணிக்கு மேலே ஃபோன் எடுக்க முடியலை. ஏன்னா ஒரு சில பேர் ஃபோன் அடித்தாங்க, நைட்டு நான் ரிட்டன் வந்து பேசிட்டேன். ஆனால் எட்டு மணிக்கு மேலே ஃபோன் எடுக்க முடியல, தொழுகையில் ஈடுபடுறதுனால அதை எடுக்க முடியல. அதனால தான் நாங்கள் பார்த்த உடனே உடனே கூப்பிட்டுருவோம். அது வரைக்கும் மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம ப்ராடக்டை காட்டிடுவோம். இப்போ என்னன்னா, ஏற்கனவே நம்ம காட்டினது வந்து கல்வம் காட்டியிருந்தோம், மருந்து அரைக்கிற கல். இந்த மருந்து அரைக்கிற கல் வந்து எட்டு இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு, பத்து இன்ச்சு மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். எட்டு இன்ச்சு வந்து நம்மளுக்கு நானூறுபாயும், ஒம்பது இன்ச்சு நானூற்றம்பது ரூபா, பத்து இன்ச்சு ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மக்களோட இதில் வந்து அதிகமான வரவேற்பாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய இது போச்சு. ஏன்னா எல்லாருமே கல்வம்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து இது நிறைய மக்களோட சப்போர்ட் வந்து அதிகமாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி. அதே போல தான் வந்து இப்போ அடுத்தடுத்து வந்து இது இந்த ஷேப்பு வந்து ஒரு ஆன்லைனில் பார்க்குறாங்க, இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி தான் கேட்ட விஷயந்தான் வந்து இந்த கல். அந்த இடிகல்லையே வந்து நல்லா பெரிய சைஸாகவும் நல்லா அகலமாக வந்து என் கையை உள்ளே விட்டு எடுத்துடலாம். என் கையோட அகலத்தை பாருங்கள், உள்ளே விட்டு எடுக்கலாம். அந்த அளவுக்கு அகலமாக இதோட சைஸ் வந்து ஆறரை இன்ச்சு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சைஸு எனக்கு பெருசாக இடிகள் வேணும் அப்படின்றாங்க. அதுக்காண்டி தான் இந்த இடிகளை இந்த தடவை நம்ம வாங்கியிருக்கோம், செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். இது வந்து ரெண்டு டைப்பில் வந்து இதோட குழவி வரும். ஒன்று இந்த டைப்பில் வரும், நார்மலாக இருக்கிற குழவி. இன்னொன்று வந்து அதிலே வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக பார்க்கறது கொஞ்சம் லுக்காக இருக்கிறக்காண்டி இந்த இதில் ஓட்ட குழவி போடுறோம். இந்த மாதிரி ரெண்டு குழவி வந்து இதில் அவைலபிளாக இருக்குது. இந்த குழவியோட உள்ள ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நானூறுரூவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பெரிய சைஸ் ஆறு ரேஞ்சு இது. ஏன்னா சின்ன சின்ன இடிகள் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, அதுவும் இருக்குது நம்மள்ட்ட. சின்ன இடிகள் தொண்ணூறுரூபா தான் வரும். அதே மாதிரி பெருசாக வேணும், நல்லா நிறையா போட்டு அரைக்கிறக்காண்டியும் கொஞ்சம் நல்லா மையமாக அரைக்கிறதுக்கு நல்லா எக்ஸ்ட்ராவாக வந்து சைஸஸ் இருக்கணும், கையை விட்டு எடுக்கிறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டியே இந்த பெரிய சைஸ் கேட்டிருக்காங்க. நான் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து பெரிய சைஸு. சின்ன ஆட்டுக்கல் ஆறு இன்ச்சு ஆட்டுக்கல் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதே அளவு சைஸ் இது. இது ஆட்டுக்கல் ஆறு இன்ச்சியோட அளவு தான் இது. ஃபுல்லாக சைஸ் வந்து ஆறு இன்ச்சு அளவு வரும். நல்லா கையை விட்டு எடுக்கிற அளவுக்கு வந்து இதோட இது இருக்கு பாருங்க. கையை உள்ள விடுறோம், அந்த அளவுக்கு வந்து இதோட சைஸ் இருக்கு. இதோட ரேட்டு வந்து நம்ம நானூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே இது பார்த்தோம்னா இன்னொரு சைஸ் இந்த குழவி போட்டு இதோட ரேட்டு வந்து முந்நூற்றம்பது ரூபா. அதோட ஒரு ஐம்பது ரூபா கம்மி. ஏன்னா இந்த ஹேண்டில் போடுறதுனால இது ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வருது. அதனால இந்த ஹேண்டில் இல்லாதனால இந்த குழவி போட்டோம்னா ஒரு ஐம்பது ரூபா கம்மி வருது. அதுதான் இது முந்நூற்றி ஐம்பது ரூபா, அது நானூறுரூபா. ரெண்டு சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவாய்க்கு நம்ம இது இது வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இந்த இடம் நியூவாக வந்த ஐட்டம்ஸு. இதுலேயே இன்னொன்று ஏற்கனவே கல்வத்தில் வந்து இந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் பார்த்துருப்போம். எட்டு ஒம்பது பத்து மூணு சைஸ் பார்த்துருப்போம். அதுலேயே வந்து ரவுண்டு ஷேப் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவும் வந்து கஸ்டமர் கேட்கறதுனால தான். இது எல்லாமே வந்து நம்மள்ட்ட கஸ்டமர் வந்து கமெண்ட்லையும் அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ண கஸ்டமர் வந்து இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி கேட்கும் போது தான் வரக்கூடிய ஐட்டம்ஸ் தான் இது. புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று அப்டேட் பண்ணுவோம், அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறனால தான் இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ரவுண்டு ஷேப்பு, அந்த கல்வத்திலே வந்து ரவுண்டு ஷேப், அந்த இப்படி அரைக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி ரவுண்டா இப்படி அரைக்கிறதுக்கு, இது மருந்து அரைக்கிறதுக்கு, மற்றபடி சின்னதாக கொஞ்சோன்னு இது போட்டு அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். குழவி இந்த மாதிரி டைப்ல வந்துடும். பிடிக்கிறதுக்கும் கீழே உள்ளது வந்து சின்ன வாயா, ஏன்னா இது ரவுண்டு ஷேப்புங்கிறனால இந்த கரெக்டாக சுத்தணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த மாதிரி டைப்ல போட்டிருக்கு. இது ஊத்துக்குழி கல்லு தான் வரும். இது ஊத்துக்குழி கல்லில் வர்றது. இந்த உங்களுக்கு சவுண்டு கேட்குதா? இது ஊத்துக்குழி கல்லில் வரக்கூடியதான். இது வந்து அந்த எட்டு இன்ச்சு ஏற்கனவே நம்ம ரெக்டாங்கிள் ஷேப்பில் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதே ரேட்டு தான் இது வருது. இந்த இதோட எட்டு இன்ச்சு சைஸ் வந்து ரவுண்ட் ஷேப் கல்வம் வந்து உங்களுக்கு நானூறுரூவா தான் ஸ்டாக்கு, ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ஏன்னா நம்ம எப்பயுமே ஃப்ரீ கொரியர் யாருக்குமே கொடுக்கறது இல்லை. ஏன்னா பொருளோட ரேட்டு நம்ம கம்மி பண்ணிடுறோம். கம்மி பண்ணி கொடுத்து தான் ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வைக்கிறோம். அதனால தான் நம்மளால வந்து ஃப்ரீ கொரியர் கொடுக்க முடியாது. ஆன்லைன்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரேட்டு வைஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். இதே ரவுண்டு கல்வம் நம்ம நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதே ரவுண்டு கல்வத்தை எண்ணூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறவங்க, ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்கிறவங்க. ஏன்னா நானும் வந்து மற்ற வீடியோஸு நான் ஆன்லைனில் வந்து இதெல்லாம் சர்ச் பண்ண தான் செய்வோம். அப்படி பார்க்கும்போது அதில் அந்த ரேட்லாம் இருக்குது. நம்ம அதுலேயே வந்து கம்மியான ரேட்டு, நல்ல குவாலிட்டி. ஏன்னா ரேட்டு கம்மியாக கொடுக்குறதுனால குவாலிட்டி குறைஞ்சிடாது. ஏன்னா இது வந்து ஊத்துக்குழி கல், அதில் தான் வேணும் அப்படிங்கிறக்காண்டி தான் நம்ம அந்த ஊத்துக்குழி இதுல இருந்தே நம்ம எடுக்கிறோம். இதோட ரேட் வந்து நானூறுரூபா தான், ப்ளஸ்ஸு கொரியர் சார்ஜ் வரும். எந்த ஊர்னாலும் எந்த ஊர்னாலும் கொரியர் அனுப்பிச்சிடலாம். உங்கள் வீட்டுக்கு சேஃப்டியாக ஃபுல் பேக் பண்ணி பக்காவாக இவ்வளோ பெரிய பாக்ஸில் இந்த சின்னதை போடுவோம். போட்டு பக்காவாக உடையாமல் உங்கள் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் என்னோட பொறுப்பு தான். உடையாமல் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு வந்து கேரண்டி தர்றோம். ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான் வரும். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கிலோவுக்கு வந்து இருபது ரூபா கொரியர் சார்ஜ் அப்படிதான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதுவும் டையப் வச்சுருக்கோம், அதனால இருபது ரூபா கொரியர் சார்ஜ் கொடுக்குறோம். இதோட ரேட்டு வந்து நானூறுரூவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரவுண்டு ஷேப் வந்து இதில் இருக்கு. இந்த இது நம்ம பார்த்தோம்.
அதே இது போல் வந்து உங்களுக்கு அம்மிக்கல் ஆட்டுக்கல் நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுலேயும் சைஸஸ் பூராமே இந்த இவ்வளோ சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. பத்து இன்ச்சில் இருந்தே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பத்து இன்ச்சு வந்து இந்த இருக்கு பாருங்க, இது வந்து பத்து இன்ச்சு. பத்து இன்ச்சியோட சைஸ் வந்து நம்ம நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். பதினோரு இன்ச்சு. பன்னெண்டு இன்ச்சு அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம். இது பதிமூணு இன்ச்சு அறுநூத்தம்பது ரூபா. இதுல இருந்து ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா, பதினாலு இன்ச்சு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா எழுநூறுரூவா. பதினஞ்சு இன்ச்சு வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபா. இது மட்டும் நூறுரூபா எக்ஸ்ட்ரா வந்துடும். ஏன்னா குழவி எல்லாமே வந்து வெயிட்டும் கூடியது, எல்லாமே கூடியதுனால நூறுரூபா இது எக்ஸ்ட்ரா வருது. எண்ணூற்றி ஐம்பது ரூபா வரும். பதினாறு இன்ச்சு அம்மியை வந்து நம்மளுக்கு எண்ணூற்றம்பது ரூபாய் கொடுக்குறோம். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், அம்மிக்கல் வந்து நம்ம எந்த இடத்துக்கும் நம்ம எடுத்துட்டு போறதுக்காகவே வந்து இதை வடிவமைச்சு செஞ்சுருக்கோம். முன்னாடி உள்ள அம்மிக்கல்லாம் ஒரு இடத்துல வச்சு கட்டி அதோடு அதை எடுக்கவே முடியாது, வேற எங்கேயும் போனாலும் தூக்கிட்டு போக முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த அம்மியை வந்து எல்லா இடத்துக்கும் தூக்கிட்டு போய்க்கிடலாம். அந்த மாதிரி வந்து இதோட ஷேப்பை வந்து திக்னஸை கம்மியாக போட்டு எங்கனாலும் கொண்டு போகிற அளவுக்கு நம்ம இதை கொண்டு வந்திருக்கோம். அதனாலதான் வந்து இந்த அம்மிக்கல்லை வந்து பார்சல்லையும் நம்ம போட்டு விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ பெரிய அம்மிக்கல்லுனா வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து டிரான்ஸ்போர்ட்ல போட்டால் உங்களுக்கு சார்ஜ் கம்மியாகும், கொரியர்லேயும் அனுப்பிச்சி விட்ருலாம். இது எல்லாமே ஆல்ரெடி வந்து கொரியரில் எல்லா ஊருக்குமே நம்ம அனுப்பிச்சி விட்டுட்டோம். அந்த மாதிரி வரக்கூடிய ரேட்டு வைஸ் வந்து இதுதான். அதிலே வந்து கிரானைட்ல நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, கிரானைட்ல வந்து இருக்கலே சின்ன அம்மி இது பத்து பன்னெண்டு, இது வந்து பதினாறு சைஸ். இந்த மூணு சைஸுமே அவைலபிளாக இருக்கு. கிரானைட்ல வரக்கூடிய அம்மிக்கல் பார்த்தோம்னா இதோட ரேட் வந்து ஆயிரத்தி இரநூறுபா வருது. அதே இது வந்து பன்னெண்டு இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வருது. இது பதினாறு இன்ச்சு பெரிய சைஸ். இது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வேலைப்பாடுனால தான் காஸ்ட்டு. அதுவும் கருங்கல். இது வந்து கிரானைட் கல். கல் வந்து எப்படின்னா இது கம்மியாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரா ஸ்ட்ராங் கம்மியாக இருக்கும் அப்படின்னா இதுவும் அதே போல தன்மை உள்ள கல் தான். அதுக்கு இதுக்கு என்ன ஒரு விஷயம்னா, இதை வந்து அழகாக பாலிஷ் போட்டு அழகாக ரொம்ப கை வண்ணம் பண்ணியிருப்பாங்க. கை வேலை தான் இது எல்லாமே. இது எல்லாமே இந்த டிசைன் கூட பாருங்க, அழகா செதுக்கியிருக்காங்க. செதுக்கி இது வந்து கை அந்த இது மிஷினில் கொத்து வச்சுருப்பாங்க. அதே போல் குழவிலையும் ரெண்டு சைடு வந்து பாலிஷ் பண்ணிட்டு சென்டரில் வந்து கொத்து வச்சுருப்பாங்க அரைக்கணுங்கிறக்காண்டி. அந்த மாதிரி வரக்கூடியதான் இந்த கிரானைட் கல். இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கும், பன்னெண்டு இன்ச்சு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும், இது பதினாறு இன்ச்சு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா. இது எல்லாமே வந்து இதோட ரேட் தான். அதே போல் கல்வம், ஏற்கனவே நம்ம காட்டின கல்வம் இந்த வி இந்த இதெல்லாம் வந்து இப்போ தான் காட்டுறோம் வீடியோவில். ஏற்கனவே காட்டின கல்வம் வந்து எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு கருங்கல்ல வச்சுருந்தோம் ஊத்துக்குழிகளில். அதே கிரானைட்டில், ஆனால் இந்த இடத்துல மட்டும் தான் டிசைன் மாதிரி இந்த மாதிரி போட்டிருக்காங்க. மற்ற எல்லாமே வந்து கிரானைட் கல் தான். இதோட ரேட், இதோட சைஸ் வந்து டுவெல் இன்ச்சஸ் இருக்கும், டுவெல் இன்ச்சு டயா இருக்கும்.
இதோட சை இதோட ரேட் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா வருது. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருது, ஆயிரத்தி எண்ணூறுரூவா. குழவி மட்டும் ஃபுல்லாக வந்து பாலிஷ் போட்டு உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஃபுல் கிரானைட் தான், கிரானைட்லேயே வரக்கூடிய கல்லை போட்டு செஞ்சது தான். அடுத்த ஆட்டுக்கல் பார்த்தோம்னா எட்டு இன்ச்சு ஆட்டுக்கல் இதாக இருக்கு பார்த்தீங்களா. இந்த எட்டு இன்ச்சு ஆட்டுக்கல் மட்டும் இன்னொரு அடிஷ்னலாக என்ன செய்கிறோம்னா மூவாயிரத்தி நானூறுரூபாய்க்கு எட்டு இன்ச்சு ஆட்டுக்கல் கிரானைட்லேயே கொடுக்குறோம். இதில் ஒன்று என்னன்னா தமிழ்நாடு பூராமே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த எட்டு இன்ச்சு ஆட்டுக்கல் மட்டும். ஏன்னா இது வந்து எப்படின்னா காஸ்ட் வைஸும் இதில் கூடிடுது அப்படிங்கிறனாலேயே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவோம் மக்களுக்கு அப்படின்னால இதுக்கு மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மூவாயிரத்தி நானூறுரூவா வரும், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஃப்ரீயாக இருக்கும். எட்டு இன்ச்சு ஆட்டுக்கல் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அதே இது சப்பாத்திக்கல். சப்பாத்திக்கல் ஏற்கனவே நம்ம வீடியோ காட்டியிருக்கோம். இது பதினோரு இன்ச்சு சப்பாத்திக்கல். இந்த மாதிரி வந்து பல கல்லில் வரும், கலர் வந்து சேஞ்சஸாக வரும். இதோட ரேட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பதினோரு இன்ச்சு டயா வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், நானூற்றி ஐம்பது ரூபா. இதுலேயே பன்னெண்டு இன்ச்சும் அவைலபிளாக இருக்குது. பன்னெண்டு இன்ச்சுங்கிறது வந்து உங்களுக்கு நானூற்றி எண்பது ரூபா, அதுலேருந்து முப்பது ரூபா மட்டும் கூட வரும். இது வந்து உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து உருளை இல்லாமல் தனியாக தான், உருளை தேவைப்படுறவங்க தனியாக வாங்கிடலாம். அது ஐம்பது ரூபா வரும் ஒரு உருளை. அதுதான் ரேட்டு வைஸ். நம்மள்ட்ட ரேட்டும் வந்து எல்லாருக்கும் தகுந்தாப்புல ரீசனபிளாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது போக இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆட்டுக்கல், கல்வம், கல்வம்லேயே பெரிய சைஸு, சின்னது ஏற்கனவே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயே பெரிய சைஸ் நிறையா வந்துச்சு, அதுலேயும் முடிஞ்சுச்சு. மூணு சைஸ் மூணு பீஸ் மட்டும் தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. அது எழுநூற்றம்பது ரூபா வருது. இது போக வந்து ஆட்டுக்கல் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் வீடியோ. அந்த ஆட்டுக்கல் நம்ம சொன்னோம்ல, இதுதான் அந்த ஆட்டுக்கல். இதில் வந்து சைஸஸ் வந்து எப்படின்னா ஆறு இன்ச்சு இருக்கிறதுலையே சின்ன சைஸ் வந்து இது ஆறு இன்ச்சு. அதுக்கப்புறம் எட்டு இன்ச்சு இருக்குது. ஆறு இன்ச்சு வந்து எப்படின்னா சும்மா அந்த இது ஆட்டோலாம் முடியாது, நம்ம இடிச்சுக்கிடலாம். ஏன்னா இடிக்க நிறையா இடிக்கிறது போட்டு இடிச்சுக்கிடலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இது ஆறு இன்ச்சு வரும். இதுக்கு அடுத்த சைஸ் சட்னி அரைக்கிறது இதுக்கெல்லாம் வந்து எட்டு இன்ச்சு, இது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு, இந்த நாலு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. அது போக கல்வம்மை இது எல்லாமே வந்து ஃபுல் ஸ்டாக். இந்த கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் தெரியும் உங்களுக்கு. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக்காக இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது தவிர்த்து வந்து கேஸ்ட் அயன் நம்ம வீடியோஸ் வந்து நிறையா பார்த்துருப்பீங்க. அந்த கேஸ்ட் அயன்ஸு, அயனு, ட்ரைப்ளே ஐட்டம்ஸு இது பூராமே வந்து ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அடுத்தடுத்து புது ஐட்டம்ஸ் வர்ற வரைக்கும் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் போடுவோம். கண்டிப்பாக அதிகமாக நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து வாங்குறவங்க வந்து நிறையா பேர் இருப்பாங்க, எங்கே வாங்குறேன்னு தெரியாமல் இருப்பாங்க. நிறையா பேர் என்கிட்டயே கஸ்டமர் கேட்குறது என்னென்னா, இந்த இந்த இடங்கள்ல இருக்குது, ஆனால் டிரான்ஸ்போர்ட் பண்ணால் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இல்லாமல் இருக்குது, கொரியரில் அனுப்ப மாட்றாங்க, நேரில் போய் வாங்குற மாதிரி இருக்கும், நாங்கள் வெளியூரில் இருக்கோம் அப்படின்ட்டுலாம் இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம வெளியூருக்கும் ஸ்டாக் அனுப்புவோம். பெரிய சைஸ்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட்லேயும் பண்ணிடுவோம், சின்ன சைஸ்னால் கொரியர்லேயும் பண்ணிடுவோம். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக எல்லாமே நம்ம எல்லா ஊருக்குமே அனுப்பிச்சுட்டுக்கிட்டு இருக்கோம். அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா வீடியோஸ் அடுத்தடுத்த அப்டேட்டு. இந்த இப்போ இன்னைக்கு காட்டின வீடியோ வந்து நிறையா கஸ்டமர் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கேட்டனால தான் நம்ம நம்ம ஆர்வமாக எடுத்தோம். இந்த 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 இதை வந்து கஸ்டமர் கேட்டாங்க நம்மள்ட்ட, இதை ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டு இதே மாதிரி வேணும், எனக்கு அகலமாக வேணும், நல்லா பெருசாக இருக்கணும், நிறையா போட்டு இடிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி கேட்டனால தான் நம்ம இதை எடுத்திருக்கோம். இதே போல் நிறையா கஸ்டமர் வந்து நிறையா பொருள் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு தேவைப்படுறதை எனக்கு அனுப்புங்க. சப்போஸ் எங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக கொண்டு வந்து நம்ம கடையில் சேர்த்துருவோம். நீங்கள் தாராளமாக நம்மள்ட்ட வாங்கிக்கிடலாம். அடுத்தடுத்த வீடியோஸ் வர்ற வரைக்கும் நீங்கள் அடுத்து வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you very much.